ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டிகள் அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கும் வந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஎல் ராகுல் வந்து ஆட முடியல. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே குழந்தை பிறப்பின் காரணமாக அவரால் வந்து ஃபஸ்ட்டு சில போட்டிகள் ஆட முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் காரணமாக வந்து அவர் ஆடல. அவருக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா சமீர் ரிஸ்வி வந்து இடம்பெற்றிருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண நம்ம டெல்லி கேபிட்டல்ஸோட டீம் கேப்டன், நம்ம இந்தியன் டீமோட வைஸ் கேப்டனாக T20 இருக்கக்கூடிய நம்ம அக்ஷர் பட்டேல் வந்து டாஸை வின் பண்ணி டியூவின் காரணமாக வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா எய்டன் மார்க்ரமும் நம்ம மிச் மார்ஷும் வந்து ஓப்பனிங் கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா விப்ராஜ் அப்படிங்கிற பவுலர்கிட்ட வந்து நம்ம எய்டன் மார்க்ரம் வந்து 15 ரன்னில் வந்து அவுட் ஆகிட்டார். மற்றபடி பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நிக்கி பீட்டையும் நம்ம மிச் மார்ஷும் வந்து செம்மையாக வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரன் குவிப்பு வந்து ஈடுபட்டது. பட்டு 72 ரன்னில் நம்ம மிச் மார்ஷ் வந்து முகேஷ் குமார் வந்து அவுட் ஆகிட்டார். பட் அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிக்கி பியும் வந்து 75 ரன்னில் வந்து மிச்சல் ஸ்டார்க் கிட்ட வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து 250 ரனுக்கு போக வேண்டிய ஸ்கோர் வந்து பார்த்திங்கன்னா 200 தாண்டுமா அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுச்சு. பட் இருந்தாலும் வந்து மில்லர் வந்து கடைசி கட்டத்தில் ஒரு சில குரூஷியல் ரன்ஸ் அடித்ததன் காரணமாக 209 ரன் அவங்க வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதன் காரணமாக வந்து அவங்க 210 ரன் எடுத்தால் வின் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் வந்த நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 விக்கெட்டுகளை வந்து 6 ஓவருக்குள்ளேயே எடுத்து மிரள வச்சாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து த்ரிவிக் சிங் பார்த்திங்கன்னா அவர் வந்து அவர் பங்குக்கு ஒரு சில விக்கெட்ஸ் வந்து எடுத்தார். அதே போல் நம்ம ஏலத்தில் எடுக்கப்படாத ஐபிஎல் மெகா ஏலத்தில் எடுக்கப்படாத ஷர்துல் தாக்கூர் வந்து ஃபஸ்ட் ஓவர்லேயே 2 விக்கெட் எடுத்து டிசிக்கு வந்து பெரிய அதிர்ச்சி வந்து கொடுத்தாரு. எக்ஸு இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸு டெல்லி கேபிட்டல்ஸ் பிளேயர் தான். பட் அவர் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி தான் வந்து கொடுத்தாரு. ஸோ ஜேக் ஃப்ரேசர் மைக்காக்கையும் அபிஷேக் பொரலையும் வந்து அவர் ஃபஸ்ட் ஓவர்லேயே வந்து கழட்டி கொடுத்துட்டாரு. அதனால வந்து டிசி வந்து பயங்கரமான ஒரு இக்கட்டான நிலையில் தள்ளப்பட்டாங்க. பட் இருந்தாலும் கிறிஸ்டன் ஸ்டெம்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து ஆடினார். பட் அவரும் வந்து நம்ம மணிமாறன் சித்தார்த்து வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அசுதோஷ் சர்மா, அதாவது பஞ்சாப் கிங்ஸில் வந்து போன வருஷம் சில மிரட்டலான இன்னிங்ஸ் ஆடின அசுதோஷ் சர்மா வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்து கடைசி வரைக்கும் நின்று 66 ரன் அடித்து ஜெயிச்சு கொடுத்தாரு. அதே போல் விப்ராஜ் நிகம் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பங்குக்கு ஒரு 34 ரன் அடித்தார். ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா போட்டுட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் மேட்ச் வந்து கடைசி வரைக்கும் போச்சு. பட் கடைசி பால் வரைக்கும் போய் நம்ம சுத்தோஷ் சர்மா வந்து வின் பண்ணி கொடுத்துட்டாரு. எனக்கு தெரிஞ்சு சுத்தோஷ் சர்மா தான் வந்து வருங்காலத்தில் வந்து இந்த வருஷத்தோட, அதாவது நீ வந்து இந்தியன் கிரிக்கெட்டோட ஃபினிஷராக இருக்க போகிறாருன்னு நான் வந்து ரொம்பவே எதிர்பார்க்குறேன். பட் உன்னை கருத்துக்கள்.